விண்மீது நீந்துகின்ற மேகங்களே, வளமான மதினாவுக்கேகுங்களே. விண்மீது நீந்துகின்ற மேகங்களே, வளமான மதினாவுக்கேகுங்களே. கண்ணான அகுமதங்கள் மா முஸ்தபா, கண்ணான அகுமதங்கள் மா முஸ்தபா, அந்த காசிம் நபிக்கு சலாம் கூறுங்களே. விண்மீது நீந்துகின்ற மேகங்களே, வளமான மதினாவுக்கேகுங்களே. அந்நாளில் அரபகத்து சுடுமணலிலே அண்ணலவர் நடந்து வந்த வழித்தடத்திலே, அந்நாளில் அரபகத்து சுடுமணலிலே அண்ணலவர் நடந்து வந்த வழித்தடத்திலே, தன்னார்ந்த நிழல் கொடுத்த முகிற்குளங்களே, தயை கூர்ந்து எனது சலாம் கூறுங்களே. விண்மீது நீந்துகின்ற மேகங்களே, வளமான மதினாவுக்கேகுங்களே. கண்ணான அகுமதங்கள் மா முஸ்தபா, கண்ணான அகுமதங்கள் மா முஸ்தபா, அந்த காசிம் நபிக்கு சலாம் கூறுங்களே. விண்மீது நீந்துகின்ற மேகங்களே, வளமான மதினாவுக்கேகுங்களே. மானிடரின் வாழ்வுயர ஒரு மார்க்கமே, மதித்துலங்க குர்ஆனின் தெளிவாக்கமே. மானிடரின் வாழ்வுயர ஒரு மார்க்கமே, மதித்துலங்க குர்ஆனின் தெளிவாக்கமே. தேனினியும் மொழியான கனிவர்க்கமே, தேனினியும் மொழியான கனிவர்க்கமே, தந்தவர்க்கு இதய சலாம் கூறுங்களே, அதனை தந்தவர்க்கு இதய சலாம் கூறுங்களே. விண்மீது நீந்துகின்ற மேகங்களே, வளமான மதினாவுக்கேகுங்களே. கண்ணான அகுமதங்கள் மா முஸ்தபா, கண்ணான அகுமதங்கள் மா முஸ்தபா, அந்த காசிம் நபிக்கு சலாம் கூறுங்களே, அந்த காசிம் நபிக்கு சலாம் கூறுங்களே.